Hi friends, welcome to RH Kitchen. இன்றைக்கி நம்ம உளுந்து வடை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் யூஸ்ஃபுல்லான 4 டிப்ஸ் சொல்ல போகிறேன். அதனால இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் 100 கிராம் உளுந்து எடுத்திருக்கேன். இது நான் மிக்சியில் அரைக்கிறதுனால 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு நல்லா வடிகட்டி தண்ணி இல்லாமல் எடுத்திருக்கேன். சப்போஸ் நீங்கள் கிரைண்டரில் அரைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு அரை மணி நேரம் உளுந்து ஊற வச்சாலே போதும். இப்போ நம்ம இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ நான் இங்கே ஃபஸ்ட்டு டிப் சொல்ல போகிறேன். என்னென்னா, நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றினதுக்கு முன்னாடி நம்ம அந்த ஜாரில் ஃபுல்லாகவே வந்து ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். அது எதுக்காக அப்படின்னா, உளுந்து வந்து அரைக்கிறப்ப வந்து ஒட்டாமல் அரைப்படும். அதனால் நம்ம வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். உளுந்து சேர்த்துனதுக்கு அப்புறமா நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 50% நல்லா உளுந்தெல்லாம் அரைஞ்சிருச்சு. இந்த டைமில் நம்ம ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா கட்டியாக ஃபைன் பேஸ்ட்டாக ஆயிடுச்சு உளுந்து. உளுந்து வந்து அரைப்பட்டது வந்து நம்மளுக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இப்போ நான் உங்களுக்கு செகண்ட் டிப் சொல்கிறேன். நம்ம உளுந்து வந்து கையில் தொட்டாலே நல்லா வந்து புசு புசுன்னு பந்து மாதிரி உருண்டுகிட்டே இருக்கணும். இப்போ ஒரு பவுலில் வந்து நம்ம தண்ணி எடுத்துகிட்டு இந்த உளுந்து வந்து அதில் கொஞ்சோண்டு போட்டோம் அப்படின்னா போட்ட ஷேப்லேயே இருக்கணும். ப்ளஸ் அதுவும் இல்லாமல் படராமல் இருந்துச்சுன்னா உளுந்து வந்து நல்லா அரைப்பட்டுச்சுன்னு அர்த்தம். சப்போஸ் நல்லா படர்ந்து போச்சு அப்படின்னா தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம்னு அர்த்தம். இப்போ நம்ம இதில் வந்து ரவை இல்லாட்டி அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம் கெட்டியாக வர்றதுக்கு. உளுந்து வடை செய்கிறதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலை இலை, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அப்புறம் 5லேருந்து 6 மிளகு நல்லா நுணுக்கி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு பச்சை மிளகா, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு. அரைச்சி வச்சுருக்க உளுந்தை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நான் இங்கே மூணாவது டிப் சொல்ல போகிறேன். இதில் நம்ம 1/4 டேபிள் ஸ்பூன் சோடா மாவு சேர்த்துடலாம். இது எதுக்குன்னா நல்லா வடை வந்து பொசு பொசுன்னு வரும். அப்புறம் இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நல்லா கடாய் சூடானதுக்கப்புறமா இதில் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம உளுந்து வடை போடுறதுக்கு முன்னாடி நல்லா கை வந்து தண்ணியில் வந்து நனைச்சிக்கணும். அப்போ தான் வந்து மாவு வந்து கையில் வந்து ஒட்டாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மாவு வந்து கையில் எல்லாம் ஒட்டாமல் நல்லா பந்து மாதிரி வருது. இப்போ நான் இதை கையில் கொஞ்சோண்டு எடுத்து ஒரு ஹோல் மாதிரி சென்டரில் போட்டுக்கிறேன். ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வடை நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. இந்த டைமில் இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ நம்ம இதே வந்து கையில் போடுறப்போ ஷேப் வந்து மாறி மாறி வரும். இப்போ நான் இதில் வந்து இன்னொரு டிப் சொல்லித்தரேன். இந்த மாதிரி கரண்டி எடுத்துக்கோங்க. கரண்டியில் பேக் சைடில் வந்து லைட்டாக வந்து தண்ணி மட்டும் அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் நம்ம கொஞ்சோண்டு மாவு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து ரொம்ப அமுத்தாமல் சும்மா மேலாக வச்சுட்டு சென்டரில் ஒரு ஹோல் போட்டுக்கோங்க. இது நம்ம அப்படியே வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா ஷேப் மாறாமல் அப்படியே இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், உள்ளுக்குள்ளே நல்லா வெந்திருக்கு. இந்த 4 டிப்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் மிக்சியில் உளுந்து வடை செஞ்சு பாருங்கள். நல்லா கிறிஸ்பியாக சாஃப்டாக எண்ணெய் பிடிக்காமல் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நடனமாடும் நாவல் சுவை. Bye friends.